மிகவும் பிரபலமான கருத்தரங்கு ஒன்றில் ஒரு சிறந்த பேச்சாளர் ஒருவர் தங்க மோதிரம் ஒன்றை தூக்கி பிடித்து சபைக்கு காட்டினார். அந்த மோதிரம் மிகவும் மின்மினித்தது. இது சுத்தமான இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினால் செய்த மோதிரம். இதனை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் யாராவது இங்கே உள்ளீர்களா? கைகளை உயர்த்துங்கள் என்று அவர் கேட்டார். என அந்த குழுமியிருந்தவர்களிடம் அவர் கேட்டதும் சபையில் கைகள் ஒவ்வொன்றாய் உயரத் தொடங்கின. சிலர் கைகளை உயர்த்தினர். சிறிது நேரத்திற்கு பிறகு பின்னர் அவர் மெழுகுவர்த்தி ஒன்றை எரியச் செய்து குறடு ஒன்றின் உதவியுடன் அந்த மோதிரத்தை மெழுகுவர்த்தி சுவாலையில் பிடித்தார். அதன் மெழுகுவர்த்தியின் நெருப்பதின் மீது பட பட சிறிது நேரத்தில் புகைக்கரி பட்டு அந்த மோதிரம் முற்றிலும் கருப்பாக மாறியது. அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து இப்போது புகைக்கரி மட்டும் அம்மோதிரம் முற்றிலும் கருப்பாக மாறிய பிறகு இப்போது இதனை பெற்றுக்கொள்பவர் யாராவது விரும்புகிறீர்களா என பேச்சாளர் திரும்பவும் அந்த மோதிரத்தை மேலே தூக்கி கேட்டார். உடனே சபையிலிருந்த அனைவரும் கைகளை உயர்த்தினர். அனைவருமே அதன் கைகளை உயர்த்தினர். உடனே அவர், நல்லது, நான் செய்வதை கொஞ்சம் கவனியுங்கள் என்று கூறினார் பேச்சாளர். பிறகு அவர் தன்னுடைய கையிலிருந்து மோதிரத்தை கீழே போட்டு பாதணியினால் மிதித்து நன்றாக தரையில் அழுத்தி தேய் தேய் என தேய்த்து எடுத்தார். பிறகு அந்த மோதிரத்தினை உயர்த்தி பிடித்து, இப்போது இதனை பெற விரும்புபவர் யாரேனும் உண்டா என்று கேட்டார். அப்போதும் சபையில் இருந்த அதிகமானோர்கள் கைகளை உயர்த்தி பிடித்தனர். பிறகு அவர், சரி, இப்போது நான் செய்வதை பாருங்கள் என்று கூறிவிட்டு அவர் அந்த தங்க மோதிரத்தை கீழே போட்டு ஒரு சுத்தியலால் அடி அடியென அடித்து உருக்குலையச் செய்தார். உருக்குலையச் செய்து மோதிரமானது நசுங்கிவிட்டது. பிறகு தகர்ந்து உருக்குலைந்து போனது அந்த மோதிரம். அதன் பிறகு அந்த தகர்ந்து உருக்குலைந்து போன அந்த மோதிரத்தை தன்னுடைய கைகளால் தூக்கி பிடித்த அந்த பேச்சாளர், இனிமேலும் யாராவது இதனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அப்போதும் முன்பு போலவே கைகள் உயர்ந்தன.
உடனே அவர் சபையோரை பார்த்து பேசத் தொடங்கினார். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை வழங்குவதற்காகவே நான் இதனை செய்தேன். பாருங்கள், நான் இந்த மோதிரத்துக்கு என்ன ஆக்கினை செய்த போதிலும் நீங்கள் அந்த மோதிரத்தை பெற்றுக்கொள்ளவே விரும்புகிறீர்கள். ஏனெனில் நான் கொடுத்த வதைகளினால் இந்த மோதிரத்தின் பெருமதியில் எவ்வித குறையும் ஏற்படவில்லை. இதே போன்று உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் காரணமாக அல்லது நீங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் காரணமாக உங்கள் மீது கரிகள் பூசப்படலாம், நீங்கள் கீழே போட்டு மிதிக்கப்படலாம் அல்லது அடித்து நொறுக்கப்படலாம். இந்த மாதிரியான நிலைமைகளில் நீங்கள் உங்களை பற்றி தாழ்வாக மதிப்பிட்டு விடக்கூடாது. ஏனெனில் அப்படி என்ற என்ன நடந்தாலும் உங்கள் பெருமதி ஒருபோதும் குறையாது. நீங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் விசேஷமானவர்கள். அதனை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நேற்றைய ஏமாற்றங்கள் நாளைய கனவுகளை நசுக்கிவிட ஒருபோதும் இடம் கொடுக்காதீர்கள். அனைவருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அதனை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்களால் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்று கூறினார். இது போலவே தான் பலரும் தாழ்வு மனப்பான்மையில் தன்னை பற்றி தாழ்வாக நினைத்து தன்னால் அது முடியாது அல்லது இது முடிந்துவிட்டது என்று சில தாழ்வு மனப்பான்மையினால் எதையும் செய்யாமல் ஏமாற்றத்துடன் இருப்பார்கள். ஆனால் உண்மையில் பூமியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அனைவரும் அவரவர் தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு முன்னால் தனது திறமை என்னவென்பதை அறிய வேண்டும். உன்னால் முடியும், முயற்சி செய்தால் முடியாதது என்பது எதுவும் கிடையாது. No one can occupy your space. இந்த பூமியில் பிறந்த ஒருவரும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவர்கள். உங்களின் இடத்தை எவராலும் நிரப்ப முடியாது. உங்களுக்கு நீங்களே நிகரானவர் என்பதை உணருங்கள் என்று கூறி சபையை முடித்தார். வீவர்ஸ், இந்த பதிவின் நோக்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் ஃபீட்பேக்ஸ் இருக்குது என்றால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற பல்வேறான தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் Knowledge lumine YouTube சேனலுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.